யாக்கோபு யோசேப்பை ஆசீர்வதித்தார். அந்த ஆசீர்வாதம் பிரம்மாண்டமாய், பிரமாதமாய், பிரசித்தமாய் யோசேப்புடைய வாழ்க்கையிலே பலித்தது. இந்த காலை வேளையிலே யோசேப்பின் மேல் இறங்கின ஆசீர்வாதம் உங்கள் மேல் இறங்கட்டும். ஆதியாகமம் நாற்பத்தி எட்டு பதிமூன்று. அவன் யோசேப்பை ஆசீர்வதித்து, என் பிதாக்களாகிய ஆபிரகாமும் ஈசாக்கும் வழிபட்டு வணங்கிய தேவனும், நான் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் என்னை ஆதரித்து வந்த தேவனும். ஆமென். அன்புக்குரியவர்களே, யாக்கோபு யோசேப்பை ஆசீர்வதிக்கிறார். எப்படி ஆசீர்வதிக்கிறார்? ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும், நான் ஆராதித்த அல்லது வழிபட்டு வணங்கிய தேவனும், பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் என்னை தாங்கினவர், என்னை ஏந்தினவர், என்னை சுமந்தவர், என்னை ஆதரித்தவர், என்னை ஆசீர்வதித்தவர், எனக்கு அனுகூலமாயிருந்தவர், எனக்கு சகாயராயிருந்தவர், அப்படிப்பட்ட சர்வவல்ல தேவனும் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார் என்று யோசேப்புக்கு வாழ்த்துதலோடு ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுக்கிறார் யாக்கோபு. நிச்சயமாய் அந்த ஆசீர்வாதம் எல்லாம் யோசேப்புடைய உச்சந்தலையில் இறங்கி, அன்புக்குரியவர்களே, யோசேப்புடைய தலையில் இறங்கின ஆசீர்வாதம் இந்த நாளில் உங்கள் சிரசின் மேல் இறங்கி கொண்டிருக்கிறது. ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தர் உங்களை ஆதரிக்கிறவராக, அரவணைக்கிறவராக, உங்களை ஆராதிக்க வைக்கிறவராக, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் உயர்ந்த இடத்தில் உங்களை நிறுத்துகிறவராக, யோசேப்பை எப்படி கனிதரும் செடியாய் தேசத்திலே படர்ந்து பலுகி பெருக செய்தாரோ அதே நீங்களும் கனி கொடுக்கும்படி, அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படி உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய ஆசீர்வாதம், ஆதரிக்கிற தேவனுடைய ஆசீர்வாதம், அரவணைக்கிற தேவனுடைய ஆசீர்வாதம் உங்கள் சிரசின் மேல் இறங்கி விட்டது. நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். உங்கள் குடும்பம் ஆசீர்வாதமாய் இருக்கும், உங்கள் பிசினஸ் ஆசீர்வாதமாய் இருக்கும், உங்கள் கல்வி ஆசீர்வாதமாய் இருக்கும், உங்கள் கர்ப்பத்தின் கனி ஆசீர்வாதமாய் இருக்கும், உங்கள் நிலத்தின் கனி ஆசீர்வாதமாய் இருக்கும், உங்கள் யாத்திரை ஆசீர்வாதமாய் இருக்கும், உங்கள் ஊழியம் ஆசீர்வாதமாய் இருக்கும், உங்கள் ஆரோக்கியம் ஆசீர்வாதமாய் இருக்கும். கலங்காதிருங்கள். ஆமென். ஜெபிப்போமா? எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலே தகப்பனே, யோசேப்பின் மேல் இறங்கின ஆசீர்வாதம் ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் மேல இறங்குவதற்காக ஸ்தோத்திரம். ஒரு ஆசீர்வாதம் இந்த நாளிலிருந்து உற்பத்தி ஆவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.